வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உலக புகழ்பெற்ற சிராவயல் மஞ்சுவிரட்டில் கட்டவிழ்த்து விடப்பட்ட காளைகள் புயல் என சீறி பாய்ந்தன. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பல நூற்றாண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் உலக புகழ்பெற்ற சிராவயல் மஞ்சுவிரட்டு விழாவில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். களத்தில் இருநூற்றி எழுபத்தி ஓரு காளைகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் எண்பதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வீரர்களுக்கென்று அரசு நிர்ணயம் செய்த நேரத்தில் ஒவ்வொரு குழுக்களாக மாடுபிடி வீரர்கள் களத்தில் இறங்கினர். சீறி பாய்ந்த காளைகளை வீரத்தோடு அடக்கி பரிசுகளையும் அன்பளிப்பு தொகையினையும் பெற்றுச் சென்றனர். மேலும் திடலுக்கு வெளியே ஆங்காங்கே கட்டுப்பாடின்றி வயல்வெளி மற்றும் கண்மாய் பகுதிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு விரட்டப்பட்டன. இதனால் விளையாட்டை வேடிக்கை பார்க்க வந்த ஏழாம் வகுப்பு படிக்கும் சிறுவன் உட்பட இரண்டு பேர் மாடு முட்டியதில் பலியாயினர். மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை கட்டுப்பாடுகள் இன்றி ஆங்காங்கே அவிழ்த்துவிட்ட காரணத்தால் கேலரிக்கு வெளியே காவலர்களும் பார்வையாளர்களும் நின்று கொண்டிருந்த கூட்டத்திற்குள் திடீரென்று காளை ஒன்று எதிர்பாராத விதமாக புகுந்தது. இதனால் பெரும் பதட்டமான சூழ்நிலை உருவானது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி ஆகியோர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளைகளுக்கும் விழா குழுவினர் சார்பில் அண்டா, சைக்கிள், பீரோ போன்ற பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்போட்டிக்கான பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபட்டிருந்தனர். நடைபெற்ற போட்டியில் இதுவரை எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் முதலுதவி சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலும் மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
தம்பி, அந்த காரை நிப்பாட்டுங்க. தம்பி, அந்த காரை நிப்பாட்டுங்க பாருங்க. தம்பி, வெள்ளை சட்டை, ஜீன்ஸ் பேண்ட்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.